மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி கந்தர் அனுபூதியில் 9வது பாடல் விளக்கம் பார்க்கலாம். தேன் சொரியும் நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை உடைய பெண்களின் மோகவலையில் சிக்கிக்கொண்டு உள்ளம் தடுமாற்றம் அடையும் துன்பங்களிலிருந்து அடியேன் எப்பொழுதும் நீங்குவேன். வலையை ஊடுருவி செல்லும்படியான வேற்படையை எறிந்த வலிமையுடையவரும் துன்பமும் பயமும் அற்றவருமான திருமுருகப் பெருமானே என்று இந்த 9வது பாடலுக்கான விளக்கத்தை சொல்லி முடித்திருக்கிறார்.